ஆதரவற்றோர் இல்லத்திலிருந்து காணாமல் போன 3 பதின்ம வயது பெண்கள் மலாக்காவில் கண்டுபிடிப்பு. கோலத்திரங்கானுவில் இல்லாத கிரிப்டோ முதலீட்டில் முதலீடு செய்து 6.1 மில்லியன் ரிங்கிட்டை ஏமாந்த பெண். ஸ்ரீ கெம்பாங்கானில் ஆபாச படிவங்களை அச்சிட பயன்படுத்தப்பட்ட இயந்திரம் உள்துறை அமைச்சு பறிமுதல். அலோர் காஜாவில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம், சிங்கப்பூர் வட்டி முதலையின் கையாள் மீது குற்றச்சாட்டு.
பினாங்கின் தென் செபராங் பிராய் பகுதியில் புதிய சுங்காய் பாக்காப் தமிழ் பள்ளியின் கட்டுமானம் என்னவானது என உரிமை கட்சியின் தலைவரும் பினாங்கு மாநிலத்தின் முன்னாள் துணை முதலமைச்சருமான பேராசிரியர் டாக்டர் ராமசாமி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். சுமார் 150 மாணவர்களை கொண்ட சுங்காய் பாக்காப் தமிழ் பள்ளி ஒரு சிறிய தனியார் நிலத்தில் தற்போது அமைந்திருக்கிறது. அடுத்த ஆண்டுக்கான முதல் வகுப்பில் பயிலும் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ள நிலையில் புதிய பள்ளியை கட்டுவது அவசியமாகும். 4 ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய கட்டிடம் அமைந்துள்ள இடம் தற்போதைய பள்ளியிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. இந்த நிலத்தில் கட்டிடத்திற்காக மத்திய அரசு வரவு செலவு திட்டத்தில் ஏற்கனவே 3.5 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு வழங்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு தொடங்கிய கட்டுமான பணிகள் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்பள்ளிக்கான ஒதுக்கீடு போதுமானதாக இல்லாததால் கட்டிடம் கட்டும் பணி தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதை டாக்டர் ராமசாமி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பள்ளியை கட்டி முடிக்க மத்திய அரசிடமிருந்து கிட்டத்தட்ட 15 மில்லியன் ரிங்கிட் கூடுதல் பட்ஜெட் தேவைப்படும் என்று குத்தகையாளர் மதிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இன்று வரை இந்த விவகாரத்தில் மத்திய அரசு மௌனம் காத்து வருகிறது. இந்த நிலையில் தற்போதுள்ள மாணவர்களை அப்பகுதியில் உள்ள மற்ற தமிழ் பள்ளிகளுக்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கருத்து நிலவுகிறது. புதிய பள்ளி கட்டிடத்தை கட்டி முடிப்பதில் மத்திய அரசு தீவிரம் காட்டவில்லை என்பதற்கான அறிகுறிகளை இதுபோன்ற பரிந்துரைகள் காட்டுகின்றன. தற்போதைய கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் புதிய பள்ளிக்கு 50,000 ரிங்கிட் உதவித்தொகையை வழங்கினார். இப்போது 15 மில்லியன் ரிங்கிட் தேவைப்படுவதால் இந்த விவகாரத்தில் உடனடி கவனம் செலுத்தப்பட வேண்டும் என ராமசாமி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
நெக்ரி செம்பிலான் கோலாபிலாவில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்திலிருந்து காணாமல் போன 13 வயதுடைய 3 இளம் பெண்கள் நேற்றிரவு மலாக்காவில் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டனர். பொதுமக்களிடம் இருந்து தகவல் கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து 11 மற்றும் 14 வயதுடைய அந்த மூவரும் ஜாசின் சிம்பாங் பொக்கோவில் உள்ள ஒரு வீட்டில் 35 மற்றும் 67 வயதுடைய இரு பெண்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டதாக கோலாபிலா போலீஸ் தலைவர் அம்ரான் கனி தெரிவித்தார். காணாமல் போனதாக கூறப்பட்ட அம்மூவரும் தங்களது பாட்டி மற்றும் அத்தையின் கண்காணிப்பில் பாதுகாப்புடன் இருந்தனர். அந்த மூவரும் காணாமல் போனதாக ஜூன் 28ஆம் தேதி இரவு 10:30 மணி அளவில் போலீஸ் புகார் பெற்றிருந்ததாக அம்ரான் கனி கூறினார். அரசு சார்பற்ற இயக்கத்தினால் நடத்தப்பட்டு வரும் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு அந்த மூவரும் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
இணையத்தில் விளம்பரப்படுத்தப்பட்ட இல்லாத கிரிப்டோ நாணய முதலீட்டை நம்பி அதில் 1.6 மில்லியன் ரிங்கிட் முதலீடு செய்த பெண் ஒருவர் ஏமாந்துள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் சமூக வலைதளத்தில் ஆடவர் ஒருவர் இணையதளத்தில் செய்த விளம்பரத்தை பார்த்து கோலா தெலங்கானாவைச் சேர்ந்த 49 வயது பெண் முதலீடு செய்து மோசடிக்கு உள்ளாகியுள்ளதாக தெலங்கானு போலீஸ் தலைவர் டத்தோ முகமது கைருடின் தெரிவித்திருக்கிறார். அந்த விளம்பரத்தினால் கவரப்பட்ட அந்த பெண் இணையம் வாயிலாக பாரம் ஒன்றை பூர்த்தி செய்து அனுப்பியவுடன் சம்பந்தப்பட்ட அந்த ஆடவர் அந்த பெண்ணை அழைத்துள்ளார். அதோடு அந்த முதலீடு தொடர்பாக தகவல்களை மேலும் அறிந்து கொள்வதற்கு தாம் அமைத்திருக்கும் வாட்ஸ்அப் குழுமத்தில் இணையும்படியும் அந்த சந்தேக பேர் வழி தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு தாங்கள் தெரிவித்த கணக்கிற்கு பணத்தை அனுப்பி வைக்கும்படியும் அந்த பெண் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். இந்த முதலீட்டிற்காக 90 மில்லியன் ரிங்கிட் மிகவும் குறுகிய காலத்திலேயே வருமானமாக கிடைக்கும் என அந்த பெண்ணுக்கு உறுதி வழங்கப்பட்டிருக்கிறது. எனினும் வாக்குறுதி வழங்கப்பட்டதற்கு ஏற்ப பணம் வழங்கப்படவில்லை என்பதால் அந்த பெண் மீண்டும் சம்பந்தப்பட்ட ஆடவரிடம் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவனது தொடர்பு எதுவும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து தாம் 1.6 மில்லியன் ரிங்கிட் ஏமாந்து விட்டதை உணர்ந்த அந்த பெண் இந்த விவகாரம் தொடர்பாக போலீசில் புகார் செய்திருப்பதாக முகமது கைருடின் தெரிவித்தார்.
VSAT Solutions வழங்கும் Share the Love Sid Sriram படைக்கும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஜூலை 13ஆம் தேதி இரவு 7 மணிக்கு சிங்கப்பூர் எக்ஸ்போ ஹால் 7. நுழைவுச்சீட்டுகளை இப்போதே சிஸ்டிங்கில் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆதரவாளர்கள் ராயல் செக்யூரிட்டி மற்றும் நைன் ஸ்கின்.
சிலாங்கூர் ஸ்ரீ கெம்பாங்கானில் உள்ள பதிப்பகம் ஒன்றில் ஆபாச படிவங்களை அச்சிட பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் இயந்திரம் ஒன்றை உள்துறை அமைச்சு பறிமுதல் செய்திருக்கிறது. ஜூன் 1ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட ஓப் செத்தா சோதனை நடவடிக்கையின் கீழ் அதிரடி சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட 3 பதிப்பகங்களில் அந்த பதிப்பகமும் ஒன்றென உள்துறை அமைச்சின் அமலாக்க கட்டுப்பாட்டு பிரிவு செயலாளர் நிக் யுசைமி யூசுப் தெரிவித்திருக்கிறார். சட்டவிரோத அச்சு வேலைகளில் ஈடுபட்டு வந்தது தொடர்பில் சோதனையிடப்பட்ட இதர இரு பதிப்பகங்களின் ஒன்று ஸ்ரீ கெம்பாங்கானில் அமைந்துள்ள வேளை மற்றொன்று கிள்ளானில் செயல்பட்டு வந்ததையும் யுசைமி உறுதிப்படுத்தினார்.
அந்த சோதனையின் போது 3 உள்நாட்டு ஆடவர்கள் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டனர். அதோடு அச்சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்ட அச்சு இயந்திரங்களின் மதிப்பு 6 லட்சம் ரிங்கிட் இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே நாடு முழுவதும் ஓப்ஸ் சேத்தாக் 1 வாயிலாக 1759 கட்டிடங்கள் சோதனையிடப்பட்ட வேளை 12 லட்சம் ரிங்கிட் பெருமானமுள்ள அச்சுப் பொருட்களும் படிவங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மலாக்காவில் தீயை கொண்டு 8,281 ரிங்கிட் 82 சென்ட் இழப்பை ஏற்படுத்தியதாக ஆடவன் ஒருவனுக்கு எதிராக அலோர் காஜா செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் 25 வயது யூ வெங்டோங் எனும் அவ்வாடவன் தமக்கு எதிரான அக்குற்றத்தை மறுத்து விசாரணை கோரியுள்ளான். சிங்கப்பூரில் செயல்படும் வட்டி முதலையின் கைக்கூலி என நம்பப்படும் அவ்வாடவன் பெட்ரோல் குண்டை வீசி 35 வயது பெண் ஒருவரின் புரோடுவா அல்சா வாகனத்தை சேதப்படுத்தியுள்ளதாக குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளான். ஜூன் 6ஆம் தேதி அதிகாலை மணி 3:30 வாக்கில் அலூர் காஜா தாமான் மங்குவாங் மஸ்ஜித் தானாவில் உள்ள வீடொன்றில் அவன் அக்குற்றத்தை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. 9,000 ரிங்கிட் உத்தரவாத தொகையிலும் தனிநபர் உத்தரவாதத்தின் பேரிலும் அவ்வாடவனை இன்று விடுவிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இவ்வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 5ஆம் தேதி செவிமடுக்கப்படும். முன்னதாக சிங்கப்பூரில் செயல்படும் வட்டி முதலையிடம் 1000 ரிங்கிட்டை சம்பளமாக பெற்றுக்கொண்டு வாகனம் மீது பெட்ரோல் குண்டை வீசிய ஆடவனை போலீஸ் கைது செய்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.